வணக்கம். ஒருவர் முக்கியமான அவரது நண்பரை காண வெகு தூரத்தில் உள்ள நண்பர் வீட்டுக்கு செல்கிறார். இவர் வருகையை அறிந்து அவர்கள் அன்று வீட்டில் செய்த கொழுக்கட்டையும் தேநீரும் சாப்பிடவும் பருகவும் கொடுக்கிறார்கள். இவர் அதை வாங்கி சாப்பிட்டுட்டு தேநீரை குடித்து குடித்த பின்னர் கொஞ்ச நேரம் இருந்து பேசுகிறார். பேசி முடிச்சுட்டு வரும்போது, இந்த பலகாரம் ரொம்ப சுவையாக இருக்கிறது, இது பேர் என்னன்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க கொழுக்கட்டைன்னு. இவர் அந்த கொழுக்கட்டை இவர் புது இவர் அன்னைக்கு தான் புதுசாக அந்த கொழுக்கட்டையை சாப்பிட்ருக்கார். அப்போ சரின்ட்டு இந்த பேரை நம்ம மறந்துடுவோம், ஞாபகம் இருக்காதுன்னு சொல்லி வழி நடுக்க அந்த கொழுக்கட்டை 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 கொழுக்கட்டைன்ட்டு சொல்லிகிட்டே வரார். வரும்போது இவர் வழி வழியில் வரும்போது இவர் வீட்டுக்கு தாண்டி வர்றதுக்கு ஒரு காவாய் இருக்குது, நீரோடை. இவர் போகும்போது அந்த நீரோடையை தாண்டி தான் அவ நண்பர் வீட்டுக்கு போயிருக்காரு. மறுபடியும் அந்த நீரோடையை தாண்டி தான் இவர் வீட்டுக்கு வரணும். அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, அந்த நீரோ நீரோடையின் பேர் அச்சிரி பத்தா. இவர் என்ன பண்ணுறாரு, அந்த நீரோடையை தாண்டும் போது அச்சிரி பத்தாண்டு அந்த நீரோடை பேரை சொல்லி தான் தாண்டிடுறாரு. இவன் ஞாபகம் மறந்தியா, அச்சிரி பத்தா அச்சிரி பத்தா அச்சிரி பத்தான்னு கொழுக்கட்டையை மறந்துட்டு அந்த காவாய் பேரை மனசுல வச்சுட்டு அச்சிரி பத்தா அச்சிரி பத்தான்ட்டு வர்றாரு. வீட்டுக்கு வந்து மனைவி கிட்ட,
நண்பர் வீட்டில் அச்சிரி பத்தா செஞ்சுருந்தாங்க, சாப்பிட்றதுக்கு சுவையாக இருந்தது, எனக்கும் கொடுத்தாங்க, நானும் சாப்பிட்டேன், ரொம்ப சுவையாக இருந்தது, எனக்கு அது செஞ்சு கொடுன்ற. அப்போ இவனோட சம்சாரம் சொல்லுது, அந்த மாதிரி ஒரு பலகாரம் இல்லைங்கன்னு. அது என்ன நீ இல்லைன்னு சொல்கிற, அவங்களுக்கு மட்டும் எப்படி அது தெரியுது, அவங்க அவ்வளோ ருசியாக செஞ்சுருந்தாங்களே, நீ ஏன் இப்படி இல்லைன்றன்னு. இவரும் ரொம்ப நேரம் சொல்லி பார்க்குறாரு. இந்த பொண்ணுக்கு இந்த பலகாரமே தெரியறதில்ல. இவருக்கு கோவம் வந்து அடிச்சிடுறாரு, சரியா அடி போட்டுறாரு. அடுத்த நாளே பக்கத்து வீட்டில் இருந்த அவர் அம்மா வந்து வீட்டுக்கு வரும்போது இந்த பொண்ணை பார்த்துட்டு, என்னம்மா உடம்பெல்லாம் இப்படி கொழுக்கட்டை மாதிரி வீங்கி கிடக்குது, என்ன பிரச்சனை உங்களுக்குள்ளன்னு சொல்லி கேட்குது. அப்போது இவர் பக்கத்தில் இருந்தவர் சொ ஆமாம்மா நான் நேற்று தெரியாமல் மாற்றி சொல்லிட்டேன், கொழுக்கட்டை செஞ்சு கொடு, அந்த கொழுக்கட்டை தான் சாப்பிட்டேன்னு. அப்போது இவளுக்கு வந்து
அந்த அடி வாங்கினதும் அந்த வெள வலியையும் மறந்துட்டு இவ சொல்கிறா, இருங்க ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நான் பலகாரம் ரெடி பண்ணுறேன் உங்களுக்கு, இவ்வளோ தானே கொழக்கட்டை தானே உங்களுக்கு வேணும், கொழக்கட்டை நான் செஞ்சு தரேன், அதே டேஸ்ட்டில் உங்களுக்கு கொழக்கட்டை செஞ்சு தரேன், இதை நீங்கள் நேற்றே சொல்லியிருந்தா செஞ்சுருப்பேன்னு. அப்போது அந்த கோபம் இல்லை, புருஷன் இந்த மாதிரி அடிச்சிட்டாருன்னு கோபம் இல்லை, அவங்களுக்குள்ள எந்த ஒரு டீப்பான ஒரு என்ன சொல்கிறது பாசம் இருந்திருந்தா தெரியாமல் புருஷன் வாய் தவறி ஏதோ மறந்த வாக்கில் சொன்ன விஷயத்தை நம்ம பெருசு பண்ணக்கூடாதுன்ட்டு மன்னிச்சிட்டு அவருக்கு அவ பலகாரம் செஞ்சு கொடுத்தா பலகாரம் செஞ்சு கொடுத்தா.